அனைவருக்கும் வணக்கம். எல் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் வந்து உங்கள் மித்தன் மாயம்.
ம்
தக்காளி செடியை எப்படி வைக்கலான்னு ப பார்க்கணுமா? அந்த வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா, எதுக்கு தக்காளி கட் பண்ண?
இது வந்து கிரேவிக்கு கட் பண்ணிகிட்ருக்கேன் அம்மா.
சரிம்மா.
ம் இது
பண்ணிட்டு இது இங்கே போட.
இது வந்து எதுக்குன்னா அந்த தண்டி யூஸ் பண்ணக்கூடாதுல்ல, அதனால தான்.
இதுக்குள்ள நிறைய சீட்டு இருக்குமா?
இந்த சீட்ஸ் தான் மித்தோன் திரும்ப நம்ம மண்ணில் போட்டோம்னா த டொமேட்டோ செடி வந்து வளர்ந்துடும்.
ஆமாம்மா. அது மட்டும் ஒயிட் கலர் சீட் இருக்கேன்.
ஆமாம், அதை எடுத்துட்டு இந்த சீட்ஸ் மட்டும் நம்ம செடி மண்ணில் போட்டோம்னா செடி வளர்ந்துடும். நம்ம ட்ரை பண்ணுவோமா?
அப்படியா? நம்ம வந்து டை பண்ணலாமா?
ஆ ட்ரை பண்ணுவோமா?
சரி சரி.
சரி, முதல் ஒரு பிளேட் எடுத்துக்குவோம். இந்த சீட்ஸ் மட்டும் அம்மா தனியாக எடுத்துடுறேன், ஓகேவா?
ஆ,
இந்த மாதிரி சீட்ஸ் மட்டும் தனியாக எடுத்துக்குவோம்.
ஒரு சீட் மட்டும் தனியாக எடுத்துக்கோங்கம்மா.
ஆமாம், இந்த மாதிரி எடுத்துக்குவோம் சீட்ஸ் மட்டும், ஓகேவா?
சரி அம்மா, எதுக்குமா இந்த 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 கப்பு?
இந்த கப்பில் தான் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம், ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து இதில் வந்து நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தொட்டியில் வந்து மாற்றி வைக்கணும், ஓகேவா?
என்னம்மா இங்க இங்க ஒயிட் கலர்ல தெரியுது?
இப்போ வந்து நம்ம இதுக்கு அடியில் வந்து ஒரு ஹோல் மாதிரி போட்டுக்குவோம்.
ஒயிட்
அப்போ தான் தண்ணி ஊற்றுறது வெளியே வரணும்ல, அதனால ஒரு ஹோல் மாதிரி கட் பண்ணி விட்டுக்குவோம், ஓகேவா?
ஒயிட் ஒயிட் கலர். சரி சரி.
இதுக்குள்ளே வந்து இப்போ மண்ணை நிரப்பிடுவோமா? இதுக்குள்ள என்னென்ன மண் போடணும் தெரியுமா மிதுன்? கொக்கோ பீட்டும் செம்மண் மட்டும் போட்டால் போதும், ஓகேவாம்மா?
ம் சரிம்மா.
அம்மா அதை ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு வரேன், ஓகேவா?
ஃபில் பண்ணி எடுத்துட்டு வாம்மா.
ம்
பண்ணலாம்.
இப்போ வந்து இந்த சீட் வந்து நம்ம அம்மா மண் கொண்டு வந்திருக்கேல, இதில் போட்டுருவோம், சரியா?
ம்
லைட்டாக அப்படியே ஊற்றிட்டு.
ம்
ம் இப்போ இதில் எத்தனை பிளான்ட் வருதுன்னு பார்ப்போமா? எத்தனை செடி வருதுன்னு பார்ப்போமா?
ம்
இது வந்து அப்படியே விட்டுறக்கூடாது, மேலே வந்து கொஞ்சம் மண் போட்டு மூடி விட்டுறணும்,
ம் மூடி வச்சுருங்களா?
ஓகேவாம்மா? ஆமாம். இப்போ இதுக்கு லைட்டாக தண்ணி ஊற்றிடும்.
இந்த
நீ லைட்டாக தண்ணி ஊற்று.
லைட்டாக தண்ணி ஊற்றுது. தண்ணி ஊற்று.
ம்
லைட்டாக தண்ணி ஊற்றுது.
ஓகே, இது அப்படியே இருக்கட்டும். ஒன் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி ஊற்றிட்டே வருவோம்.
ஒன் வீக்கு அப்புறம் பாப்பா பை.
சரி, முதல் நீ இறங்கு, எனக்கு சமையலுக்கு டைம் ஆகுது.
இது
ஓ
எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகே, ம் சொல்லு. இங்கே பாருங்கள், ஒன் வீக்கில் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. நல்லா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி கொடுத்துட்டே இருந்தோம். கீழேயுமே வேர் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஆரம்பித்தோன்.
கீரையும் வந்துட்டே இருக்குல்ல.
ம் இதை நம்ம வந்து தொட்டியில் மாற்றி வச்சிடலாம்ல. இன்னும் இன்னொரு ஒரு லீஃப் வரும் மேலே. அது வந்தோடனே நம்ம வந்து தொட்டியில் வந்து மாற்றி வச்சிருவோம் நாற்று எடுத்து. ஓகேவா?
ம் சரிம்மா.
ஆ, அடுத்து அது வந்து அடுத்த ஷார்ட்ஸில் பார்ப்போம்.
அது வந்து அரைச்ச சாட்டில் பார்ப்போம்.
ஓகே.
வாங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.